சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு. makkacholathoda வளர்ச்சி இந்த அளவுக்கு தான் இருக்குது, இப்படி தான் இருக்குது. பெரும்பாலும் அந்த கம்பி எட்டினதுக்கு வந்து ஒரு சிலர் இதுக்கு தனியாக கமெண்ட் பண்ணியிருந்தார். பண்ணி எதுவுமே வளர்க்குற மாதிரிக்கு இல்லையே, பிறகு எதுக்கு எல்லாத்துமா கம்பியை கட்டி நிற்கிங்க, நீ தான் சும்மா வந்துட்டு போகிற பண்ணிக்கு இவ்வளோ பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்டிருந்தார். காட்டு பண்ணி எந்த அளவுக்கு அட்டூழியம் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத இப்போ காமிக்கிறேன் பாருங்க உங்களுக்கு. இதை பார்த்ததுக்கு அப்புறமும் காட்டு காட்டு பண்ணி வரலன்னு சொன்னீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. ம் சரியா? ரெண்டு பாத்தி மொத்தமாக முடிஞ்சு வச்சு அம்பிட்டை இழுத்து போட்டு அது வாட்டுக்கு உள்ளே படுத்துருந்துருக்கு. ம் ஃபுல்லாக எல்லா திக்கமும் அது வாட்டுக்கு அது வீடு மாதிரி வந்து வந்து போயிருக்கு. ம் இந்த அளவுக்கு காட்டு பண்ணி அடியோடம் பண்ணியிருக்கு. இதில் இப்போ இதில் வேறு கமெண்ட் பண்ணுறாங்க, காட்டு பண்ணியே வந்த மாதிரிக்கு இல்லை, நீ பாட்டுக்கு காட்டு பண்ணி வருது காட்டு பண்ணி வருதுன்னு சொல்லிகிட்டு இருக்க அப்படின்னு. என்ன பண்ணுறது? எந்த அளவுக்கு கேப் இருக்குது பார்த்தீங்களா? makkacholathuku makkacholathuku இடையில இவ்வளோ மக்கா கேப் விட்டு யாரும் வைப்பாங்களா என்ன? makkacholamலாம் கரெக்டாக தான் போட்டிருந்தோம், அது வந்து வந்து போய் ஓடிச்சு வம்பாக்கிருச்சு அவ்வளோவையும். என்ன பண்ணுறது? இன்னும் எங்கெங்கே போயிருக்கு அப்படிங்கிறது சுற்றி தான் அலையணும். இதுக்கு பயந்து தான் கம்பி சுற்றி சுற்றி கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. வேறு என்ன பண்ணுறது?